விழுப்புரத்தில் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ள செல்வதாக கூறி இருசக்கர வாகனத்தில் வெளியில் வருபவர்களுக்கு போலீசார் தடுப்பூசி போட்டு செலுத்தி அனுப்புகின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்தும் விதமாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் 179 இடங்களில் சிறப்பு முகாம்கள் அமைத்து தடுப்பூசி செலுத்தி வரப்படுகின்றது. இந்நிலையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கையால் தளர்வில்லா முழு ஊரடங்கு அமலில் உள்ளதால் சிலர் தடுப்பூசி செலுத்திக் கொள்வதாக கூறி இருசக்கர வாகனங்களில் வெளியில் வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்தும் விதமாக விழுப்புரம் 4 முனை சந்திப்பில் இருசக்கர வாகனத்தில் தடுப்பூசி செலுத்திக் கொள்ளப் போவதாக கூறுபவர்களுக்கு சுகாதார பணியாளர்கள் அமர்த்தப்பட்டு தடுப்பூசியை போலீசாருடன் இணைந்து செலுத்துகின்றனர். இதனால் போலீசாரை ஏமாற்றிவிட்டு இருசக்கர வாகனத்தில் சுற்றுபவர்கள் பொய்யான காரணத்தை கூறி வெளியில் சுற்றுவது குறைந்துள்ளது. மேலும் போலீசாரிடம் முதலில் தடுப்பூசி போடச் செல்கிறோம் என கூறிவிட்டு பிறகு தடுப்பூசி போட்டுவிட்டேன் என்று கூறுபவர்களுக்கு வழக்கு பதிவு செய்து அபராதத்தையும் போலீசார் விதித்து வருகின்றனர். போலீசாரின் இந்த முயற்சி அனைவரின் மத்தியிலும் வரவேற்பினை பெற்றுள்ளது.